அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் வீட்டில் இருந்தபடியே பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்தால் அது வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய விதமான சிறப்பான தகவல்கள் இவர்களிடம் சொல்லப்படுதுங்க. மேலும் ஜாதக ரீதியாகவும் பன்னெண்டு ராசி ரீதியாகவும் நிறைய விதமான நற்பலன்கள் தொலைபேசி மூலியமாகவே இவர்கள் அதிக அளவில் பலன்கள் சொல்கிறாங்க. மேலும் நம்மளுடைய வியூவர்ஸ் கூட இவங்களுக்கு தொடர்பு கொண்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கா பார்த்துருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் கன்னி ராசியில் இருக்காரு, செவ்வாய் மிதுன ராசியில் அமர்ந்திருக்காரு, புதன் கன்னி ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் ரிஷபத்துல குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் துலாம் ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்திருக்காரு. மீனத்துல ராகு பகவானும் கன்னியில கேது பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
அரசனை போல் கோலாற்றும் ஆற்றலை மிக்க சூரிய பகவான அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி. மேலும் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால திட்டமிட்ட ஏற்பாடு செய்த வெளிநாட்டு பயணங்கள் தள்ளி போகக்கூடும். அடுத்தவரை நம்பி காரியத்தில் நீங்கள் இறங்கவே இறங்காதீங்க. அப்படி இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நிறைய விதமான சிக்கல்களை மாட்டிக்கொள்வீங்க. அதனால பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. சந்திரனின் நகர்வு கூட சஞ்சலமான மனநிலையை உண்டாக்கக்கூடும். மேலும் இரவுல தூக்கம் கெடும், கெட்ட கெட்ட கனவுகள் வரக்கூடும். மேலும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் வந்து பதினோராவது இடத்துல அமர்றாரு. இதனால புதிய வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வீங்க. இதனால ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மணல் செங்கல் வியாபாரத்தில் அமோகமான லாபத்தை பார்ப்பீங்க. மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் இரண்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால் சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. மேலும் உங்களுக்காக எந்த ஒரு நேரத்திலுமே உதவி செய்ய மனதிற்கு பிடித்த நபர்கள் காத்து கொண்டிருப்பாங்க. அதனால கவலையே படாதீங்க. மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் பத்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால் திடீர் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வீங்க. மேலும் உங்களுடைய தொழிலில் புதிய முதலீடும் செய்வீங்க. மேலும் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் மூன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால் உத்தியோகம் பார்க்கும் இடத்துல அவசியம் இல்லாத காரியத்தில் தடை தலையிடாதீங்க. மேலும் பணத்தை கையாளும் பொழுது அதிக எச்சரிக்கை உங்களுக்கு ரொம்ப தேவை. மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் ஏழாம் வீட்டில் அமர்றாரு. இதனால் உங்களை கவிழ்க்க நினைத்த எதிரிகள் கவலைக்கு ஆவாங்க. அதே போல தொழில் போட்டிகளை துடை தெரிவிங்க. மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீங்க. மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் இரண்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் வெளியூரிலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். மேலும் சகோதரர் மற்றும் சகோதரிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான உதவிகள் முன் வந்து செய்வாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பொருளாதார வசதியில் நல்லபடியாகவே காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் ஏற்பட்டாலுமே உங்களால் அதை சமாளித்து கொள்ள முடியுங்க. குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் நலனில் அதிக அளவு கவனம் தேவை. தந்தை வழி உறவுகளாலும் சகோதரர்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அரசாங்க வகையில வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தையிடம் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தடை தாமதங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் கூட அதற்கேற்றாற் போல சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால உற்சாகமாகவே நீங்க காணப்படுவீங்க. சக ஊழியர்கள் உங்க ஆலோசனைக்கு மிக முக்கியத்துவம் தருவாங்க. மேலும் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்குதல் விஷயத்துல தகுந்த எச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்க மேற்கொள்வது அவசியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுதுங்க. மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணியாட்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடிய வாரமா இந்த ஏழு நாள் அமைய போகுது. உறவினர்கள் வருகையால குடும்பத்துல உற்சாகம் பிறக்கும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு காணப்படுவாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஏழு, ஒன்பது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில இந்த ஏழு நாட்கள் கிரகங்கள்ல எங்கெங்க அமைய பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், புதன், கேது, தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிரன், களத்திர ஸ்தானத்துல சனி, அஸ்தமஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல சந்திரன், செவ்வாய் என கிரக நிலைகள் அமைய பெற்றிருக்கு. அதே போல உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல எதிர்பாராத காரியங்கள் நடந்து நடக்க அதிக அளவுல வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெற்றியால மன மகிழ்ச்சியில திளைக்கும். கடந்த காலத்துல இருந்து வந்த துன்பங்கள் சற்றென்று விலகிவிடும். முயற்சிகள் அனைத்திலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரக்கூடும். கடன் பிரச்சனைகள் குறையக்கூடும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்க போகுது. மேலதிகாரிகளின் ஆதரவு சற்று அதிகமாகவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாவே நீங்கள் இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவை பெற்றுக் கொடுக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற அதிக படிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். கல்வி தொடர்பான பிரச்சனைகள் குறையக்கூடும். மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்களை வந்து பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. மனதில் அமைதியும் நிம்மதியும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வழிகளில் தன லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பயிர், மனை இவற்றால லாபம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு திருமணம், சந்நிதி விருது ஏற்படக்கூடும். சகோதரர்களால் நன்மைகள் கிடைக்கும். மனதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எதையும் எதிர்த்து போராடி அதிலையும் வெற்றி பெறுவீங்க. இதனால ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விருந்து மகிழ்ச்சி என கொண்டாட்டமாக காணப்படும். வீட்டில் மகிழ்ச்சி பொங்கி இருக்கும். மேலும் இந்த நாட்களில் உங்கள் திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டியும் பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணவரவு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அரசாங்கத்திடம் இருந்து வந்த அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து கிடைக்கும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். மேலும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்தபடி தனவரவுகள் கைக்கு வந்து கிடைக்கும். பிறந்த நாள், திருமண விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. சுபகாரிய செலவுகள் ஏற்படும். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். புதிய நண்பர்கள் சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை கிடைக்கும். கற்பனை வளம் பெருகும். தாய் மூலமா நன்மைகள் பல உங்களுக்கு உண்டாகவும் வாய்ப்பிருக்கு. மேலும் மற்றவர்கள் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. பணத்தை தரும் பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லோர் சேர்க்கையால மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க.
இந்த பதிவுகள் அனைத்துமே சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.